Venba love dance சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குட் மார்னிங் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, என்னுடைய பூஜை ரூமை எப்படி ரெடி பண்ணேன், வியாழக்கிழமை பூஜை பாத்திரம்லாம் விளக்கி பூஜை ரூமை ரெடி பண்ணது, அடுத்த நாள் வைகுண்ட ஏகாதசி, அப்புறம் நிலவாசல் பூஜை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நார்மலாக பண்ணுவேன், அது எல்லாத்தையும் காட்டுற வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Venba love dance channel. எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ தான் ரீசெண்டாக பூஜை ரூமில் லைட் செட் பண்ணேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பூஜை ரூமே ரொம்ப நைட் வந்து பளிச்சுன்னு இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசையாக இருந்தது. சரி செட் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2025லேயே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பூஜை ரூமில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது. பூஜை ரூமும் ரொம்ப பளிச்சுன்னு இருந்தது. காலையிலே வந்து பூஜை பண்ணி பிரம்ம முகூர்த்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு பூஜை ரூமை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் என் பூஜை ரூமை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வியாழக்கிழமை வந்து ஃபுல்லாக வந்து பூஜை பாத்திரத்தெலாம் விளக்கிட்டு பூஜை ரூமெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சு தூங்க போனால் தான் நிம்மதியாக இருக்கும், நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு. இல்லைன்னா மனசில் ஓடிட்டே இருக்கும், தூக்கமும் சரியாக வராது, ஐயோ ஒரு வேலையும் செய்யலையே, காலையில் எழுந்திரிச்சா நிறைய வேலை இருக்குமே அப்படின்னு. நைட்டே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வச்சுட்டு நம்ம படுத்தோன்னா நமக்கு காலையில் எழுந்திரிக்கும் போது அது ஈஸியாக இருக்கும். அதனால எல்லாத்தையும் முடிச்சுட்டு டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடித்து பூஜை ரூமெல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் படுக்கவே போனேன். 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு தூங்குறதுக்கு. சரி பரவாயில்ல, நம்ம எல்லாத்தையும் முடிச்சிட்டோங்கிற திருப்தியோடு படுத்தேன். அப்போ தான் நல்லாவும் தூக்கம் வரும். காலையில் எப்போதும் போல் 4:30 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணுங்கிறதுக்கான அந்த வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி அன்றைக்கி வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறனால காலையில் வீட்டில் டிவியில் பாட்டை போட்டுட்டு வைகுண்ட ஏகாதசி டைமில் டிவியில் வந்து அந்த சொர்க்கவாசல் திறக்கிறதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிவியை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். சரி காலையிலே வந்து கோலம் போட முடியாது, நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு நிலவாசலை மட்டும் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நிலைவாசலை விளக்கு ஏற்றிட்ட பிறகு தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு உள்ளே போய் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நிலவாசல் பூஜைத்துக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். எப்போதும் வந்து நம்ம வியாழக்கிழமையே எல்லா வேலையும் பூஜை வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சோன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து பாப்பாவோட பர்த்டேக்கு ஃபோட்டோ ஃப்ரேம் ரெடி பண்ணோம். கீழேயே இருந்துச்சு ரொம்ப நாளாக. சரி செவத்துக்கு வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மாட்டலான்னு இருந்தேன். இருந்தாலும் கீழேயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு வாலில் வந்து மாட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை மாட்டின பிறகு தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த பூஜை வீடியோ. வியாழக்கிழமை அன்றைக்கி பூஜை பாத்திரம்லாம் எடுத்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து ஒரு நல்ல தண்ணியில் வந்து டிப் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். அப்போ தான் பூஜை பாத்திரம் ரொம்ப நாளைக்கு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரமாக வந்து கருத்து போகாது. பித்தளை பாத்திரம் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா லெமனும் சபினாவும் போட்டு விளக்கிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு நல்ல தண்ணிலையும் கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துட்ட பிறகு துணியை வச்சு தொடச்சி பார்த்தா ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். எனக்கு நான் இதை தான் வந்து பூஜை ரூமில் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அதே மாதிரி பொட்டு வந்து காமாட்சி விளக்கு, அகல் விளக்குக்கு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிட்டேன். காமாட்சி விளக்குக்கெலாம் பொட்டு வச்சு எல்லாமே வந்து அதோட இடத்துல வந்து எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிகிட்டு இருந்தேன். விளக்கு வைக்கும் போது எப்போதுமே வந்து விளக்கை வந்து ஒரு பிளேட் மேலே தான் வைக்கணும், வெறும் தரையில் வைக்கக்கூடாது. அதனால் ஒரு தட்டு வச்சு அதில் பச்சரிசி அரிசி கொஞ்சம் போட்டு அதில் வந்து ஒரு 5 ருபி காயின் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே தான் வந்து எப்போதுமே காமாட்சி விளக்கை வைப்பேன். நான் இதை எப்போதுமே ஃபாலோ பண்ணுறேன், அதனால் எனக்கு அது ரெகுலராக ஆயிடுச்சு. அது மாதிரி வைக்கிறது நல்லது. அதே மாதிரி பூஜை பாத்திரமும் எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அடுத்த நாள் வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது மார்கழி மாதத்தில் வர ஒரு விசேஷமான நாள். மார்கழினே மாதம்னாலே ஒரு விசேஷம். அதில் வந்து வைகுண்ட ஏகாதசி ரொம்ப விசேஷம். எல்லா மாதமும் ஏகாதசி வரும், ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி மட்டும் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நாளில் நம்ம வந்து 3 நாள் கூடயும் அதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க, விரதம் இருந்து சாமி கும்பிடுவாங்க. நம்ம அந்த ஒரு நாள் வந்து நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு சாமிக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு படைச்சி நம்ம விரதம் இருந்தோம்னா நமக்கே தெரியாமல் சில பாவங்கள் செஞ்சுருக்கோம். நமக்கு தெரியாத சில விஷயங்களுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு முக்தி கிடச்சி நமக்கு வந்து நல்ல விஷயங்கள் நம்ம சொர்க்கத்துக்கே போவோம் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து நம்ம எப்போதுமே வந்து வருஷம் வருஷம் வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம மாதம் மாதம் ஏகாதசிக்கு செய்கிற ஒரு எல்லா பலனும் இந்த ஒரு நாள் மட்டும் நம்ம விரதம் இருந்து செஞ்சோம்னா அதில் வந்து எல்லா பலனும் அதில் ஒரு நாள் நமக்கு கிடைச்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் மார்கழி மாதம்னாலே ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து மார்கழி மாதத்தில் வர ஏகாதசி ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நான் வந்து சின்ன வயசில் வந்து சொர்க்கவாசல் திறக்குது, அன்னைக்கு செத்து போனால் எல்லோரும் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க அப்படிலாம் வந்து என்கிட்ட வந்து சொல்லி வச்சுருக்காங்க. நாங்களும் அப்படி தான் பேசிகிட்டு இருப்போம்.
ஆனால் எனக்கு கொஞ்சம் வயசு ஏற நமக்கு விவரம் தெரிய ஆரம்பித்த பிறகு நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டோம். அதுபடி நமக்கு வந்து அது ஏன் சொல்கிறாங்க, எதுக்காக சொல்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து படித்து தெரிஞ்சுக்கிற வயசு வரும்போது அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதனாலேயே வந்து வைகுண்ட ஏகாதசி அப்போ வந்து நம்ம விரதம் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து வேண்டுதல் வேண்டிக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாமே இருக்குது. இது வந்து சாஸ்திரத்துலேயும் வந்து சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண பகவான் வந்து அதை சொல்லியிருப்பார். நம்ம வந்து அந்த ஏகாதசி அப்போ வந்து விரதம் இருந்து நம்ம செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள்லாம் போயிடும் அப்படிங்கிறது இது சாஸ்திரத்துலேயும் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம எதுக்கு செய்கிறோம், எதுக்காக செய்கிறோம், எதனால் அது வந்தது அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செய்கிறதுல நிறையவே சிறப்பு இருக்குது. அப்போ தான் நம்ம மற்றவங்களுக்கு அதை சொல்ல முடியும். சில விஷயங்களை ஏன் ஃபாலோ பண்ணுறாங்களே தெரியாமல் நம்ம செய்யக்கூடாது. அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செஞ்சோம்னா அது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அன்னைக்கு முதல் நாள் வந்து வியாழக்கிழமை பூஜை ரூம்லாம் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து நான் மொட்டை மாடிக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக போனேன். அங்கே வந்து வியூ ரொம்பவே நல்லா இருந்தது. அதுவும் பனியெல்லாம் பெய்யறதுல பார்க்கவே ரொம்ப இதாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் வந்து பூஜையெல்லாம் பண்ணுறதுக்கு வாசலில் வந்து கோலம் போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போதும் அதை நம்ம வந்து ப்ராப்பராக செஞ்சால் தான் அதில் ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயல் செய்கிறோம்னாலும் அதுக்கு வந்து நமக்கு ஒரு முழு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சாலும் அதில் வந்து எந்த ஒரு பலனும் கிடையாது. அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு பூஜை ரூமில் பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பூஜை ரூமில் விளக்கு ஃபஸ்ட்டு காமாட்சி விளக்குலாம் ஏற்றிடுவேன். நம்ம வந்து இத்தனை எண்ணிக்கையில் தான் ஏற்றணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு விளக்கு ஏற்றுனாலும் அதில் பலன் இருக்குது. நான் நார்மலாக நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்கள் இது ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுறேன். வாசலில் விளக்கு 2 விளக்கு ஏற்றுவேன். பூஜை ரூமில் நான் ஒரு 5 அகல் காமாட்சி விளக்கு 4 வச்சுருக்கேன், 2 வந்து குத்து விளக்கு. அதெல்லாம் ஏற்றி முடித்த பிறகு தான் பிரம்ம முகூர்த்த விளக்கை ஒரு பிளேட்டில் வச்சு அதில் வந்து பூவெல்லாம் போட்டு அகல் விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அகல் விளக்கு 5 விளக்கு நான் ஏற்றுவேன். பிரம்ம முகூர்த்தம்னாலே 5 ஐம்புலன் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ நான் அதுபடி நம்ம ப்ராப்பராக அதை செய்யணுமேங்கிறதுக்காக நான் செய்கிறேன். இல்லை எங்களால் இவ்வளோ இது செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு விளக்கு காலை ஏந்திரிச்சிங்களா, குளிச்சிங்களா, மனசார வந்து சாமிக்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டாலும் அதுலேயும் நிறைய பலன்கள் இருக்குது. இப்படி தான் கும்பிடணும் கிடையாது. மனசார சாமியை வேண்டிக்கிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் செய்யும் போது இது நடக்குமா நடக்காதா, இதனால நமக்கு நன்மை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு செய்யாதீங்க. எனக்கு இது செய்கிறனால நல்லது நடந்துச்சுன்னா நடந்துச்சா நடக்கலையா அப்படிங்கிறது இல்லை, எனக்கு ஹாப்பியாக இருக்குது. நான் இதை ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு சில விஷயங்கள் வந்து எனக்கு மனசில் நிம்மதி இருக்குது. அது என்னுடைய ரெகுலர் ஆக்டிவிட்டியாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து முன்னாடிலாம் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு வந்து வேலைக்கு போனோமா சம்பாதிச்சோமா, வீட்டுக்கு வந்தோமா, எப்படா ரெஸ்ட் எடுப்போமா அப்படின்னு இருக்கும். ஆஃப்டர் குழந்த பிறந்த பிறகு குழந்தைய வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம பார்த்துருப்போம். அப்போ எனி டைம் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து அவங்க வளர்ந்துட்ட பிறகு ஒரு சில விஷயங்கள் அவங்களே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் திரும்ப ஸ்கூல் போனாங்க. அதுக்கப்புறம் நிறையவே நம்ம ஃப்ரீயாக இருக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நிறைய டைம் நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், எனி டைம் தூங்கிட்டே இருக்கக்கூடாது. நமக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பித்தாதான் நமக்கு ஒரு நல்லது இருக்கும், நம்ம வாழ்க்கை இப்படியே போகுது அப்படிங்கிற மாதிரி நான் நினச்ச பிறகு தான் சரி ஒரு சில விஷயங்கள் நம்ம மாற்றிக்கிட்டால் நல்லா இருக்குமே, இதெல்லாம் நம்ம செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதுக்காக எனக்காக நான் வந்து சில விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை நான் செய்ய ஆரம்பித்தேன். எனக்கு இது செய்யும் போது நல்லா இருந்தது. சரி இதை நான் வந்து ஸ்டார்டிங் செய்யும் போது நான் வீடியோலாம் எடுத்து நான் போட ஆரம்பிக்கலை. அதுக்கப்புறம் நம்ம செய்கிறத வந்து பார்த்து சில பேருக்கு அது வந்து நல்ல பலன் கிடைக்குமே. ஏன்னா நார்மலாகவே காலையில் ஏந்திரிக்கிறது ரொம்ப நல்ல பழக்கம். அதில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சோம்னா இன்னும் நம்ம வீட்டுக்கும் அது நல்லது அப்படிங்கிறதுக்காக அதை நான் செய்ய ஆரம்பித்தேன். என்னால் நான் 4 பேர் செய்கிறாங்கன்னா எனக்கு அது ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணவே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அதில் வந்து நல்லது நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதோட எனக்கு ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நான் நம்பிக்கையாக இருக்கேன். ஸோ பாசிட்டிவிட்டி எனக்கு இருக்குது. நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நல்லதை மட்டும் நினைக்கிறதுக்கான ஒரு செயல் வந்து ஆன்மீகம்னு நினைக்கிறேன். இது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குறனால நான் இதை செய்ய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதை விட ஒரு விஷயம், காலைல ஏந்திக்க ரொம்ப நல்ல பழக்கம். அதுக்காக நம்ம அது மாதிரி ஏந்திரிச்சு அதை ஒரு சாமி விஷயத்தில் நம்ம வந்து ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம செய்யும் போது ஒரு நம்பிக்கையோடு இருக்கும், ஒரு பயமும் இருக்கும், கரெக்டாக அது ப்ராப்பராக செய்யணுங்கிற ஒரு இது இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இதை செய்யவே ஆரம்பித்தேன். எனக்கு அதில் வந்து ஹாப்பியாக இருக்குது, நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இதனால் உங்களுக்கு என்ன இருக்குது ஏது அப்படின்னு இல்லை, எனக்கு ஹாப்பி இருக்குது. நம்ம வாழ்கிறதே எதுக்கு? சந்தோஷமாக இருக்கிறது, மன நிறைவாக இருக்கணும், குடும்பத்தில் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். பணமே இருந்தாலும் மன கஷ்டம் வந்தால் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பண கஷ்டத்தோட மன கஷ்டம் தான் நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெரிய கஷ்டமாக இருக்கும். ஸோ எனக்கு இது ஹாப்பினஸ் தருது, ஸோ நான் அதை செய்கிறேன். எனக்கு வந்து எந்த ஒரு வேலையும் இல்லை, சரி நம்ம இது இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கொஞ்சம் செஞ்சால் நமக்கு ஏதோ செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலாவது நமக்கு இருக்குமே. சும்மா ஏந்திரிச்சு காலைல பாப்பாவை வந்து லஞ்சு செஞ்சு டிஃபன் செஞ்சு அனுப்பிட்ட பிறகு சும்மா உட்காந்துருக்கோமே அப்படின்னு நமக்கு நினைக்கிறத விட ஏதோ ஒன்று செய்கிறோமே, வீடியோ எடிட் பண்ணுறோம், அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறோம், ஏதோ போடுறோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பினஸ் எனக்கு கிடைக்கிது. அதனால் நான் இதை செஞ்சேன். இதனால் வந்து எனக்கு நல்லது நடந்துச்சுனாலும் சந்தோஷம்தான், இல்லைனாலும் எனக்கு ஒரு திருப்தி இருக்குது, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதை விட எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் என்னென்னா, எனக்காக நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறது, நல்லா இருக்குன்னு லைக் போடுறீங்க, நல்லா சில பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது உங்கள் பூஜை ரூம் நல்லா இருக்குது, நீங்கள் பூஜை ரூம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லும் போது நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நமக்கு எதுவுமே சொல்ல மாட்றாங்க. கண்ணுக்கே தெரியாத யாரோ ஒருத்தவங்க நமக்காக நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நமக்கு சொல்லும் போது அதில் ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதனாலேயே வந்து நமக்கு வந்து இன்னும் செய்யணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இன்னும் க்ரியேட்டிவிட்டியாக ஏதாவது செய்யணும், இன்னும் ஏதாவது பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான தாட் எனக்கு வருது. ஸோ அதனாலேயே வந்து சில விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் எனக்குள்ள சில விஷயங்களை மாற்றிக்கிட்டேன். அது நல்லாயிருக்கு. ஒரு நாள் நம்ம டயர்டாகி தூங்கிட்டாலும் எனக்கு அந்த டே ஃபுல்லாக வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஐயோ என்னடா இது இப்படி ஒரு டேவாக போச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே நான் காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கெல்லாம் ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் கடவுள்கிட்ட இருந்து கந்த சஷ்டி கவசத்தை பாடிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை பண்ணுறதுக்கு எப்போதுமே வந்து நார்மல் தண்ணி நான் தெளிக்க மாட்டேன். மஞ்சள் கலந்த தண்ணியை தான் நான் எப்போதுமே வாசலில் தெளிப்பேன். தண்ணி தெளிச்சிட்ட பிறகு அந்த வாசக்காலில் இருக்க மஞ்சள் குங்குமத்தெல்லாம் ஒரு துணியை வச்சு, ஈர துணியை வச்சு தொடச்சி எடுத்துருவேன். அதுக்கப்புறம் வாசலை வந்து தொடச்சி விட்ட பிறகு நிலைவாசலில் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிலைவாசலில் எப்போதுமே வந்து மகாலட்சுமி இருப்பான்னு சொல்லுவாங்க, நம்ம குலதெய்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஆல்ரெடி பழைய வீடியோலேயும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ திடீர்னு யாராவது இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை நான் அகைன் சொல்கிறேன். நம்மளுடைய எந்த ஒரு விஷயம்னாலும் நிலைவாசலில் தான் நமக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குலதெய்வம்னாலும் சரி, மகாலட்சுமினாலும் சரி, யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு தெரியுது நிலைவாசல் தான். ஸோ அந்த நிலைவாசலை நம்ம அழகாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சரி, எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுவாங்க. எல்லா வாரத்தில் ஒரு நாள் நம்ம வந்து வெள்ளிக்கிழமை வந்து அந்த நிலைவாசல்லாம் நல்லா தொடச்சி விட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு அதுக்கு வந்து விளக்கெல்லாம் ஏற்றி சாம்பிராணி காட்டி கோலம்லாம் போட்டு நம்ம கும்பிடும் போது வீடே ஒரு என்ன சொல்கிறது, கோயில் மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். வீடெல்லாம் சாமி கும்பிட்டு சாம்பிராணிலாம் போட்டால் நமக்கு எப்படி ஃபீல் கொடுக்கும், அந்த மாதிரி தான் எனக்கு அந்த ஃபீல் வரும். அன்றைக்கி எப்போதும் போல் வெள்ளிக்கிழமை வந்து நிலைவாசல் பூஜை பண்ணுறதுக்காக மஞ்சள்லாம் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து குங்குமம் வச்சிட்ட பிறகு நிலைவாசலில் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆனது பிறகு நான் வந்து ரெகுலராகவே அந்த கோலம் போடலாம் நான் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். அம்மா இருக்கிற வரையும் நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. சம்டைம்ஸ் கோலம் போடுவாங்க, நானும் அம்மாவும் சேர்ந்து கலர் அடிப்போம், இந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து அம்மா ஊருக்கு போன பிறகு எனக்கு வந்து செய்கிறது கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்படியே விட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் கோலமாவெல்லாம் வாங்கிட்டு வந்தார். சரி, கோலமாவு வாங்கிட்டு வந்திருக்காரு, அது கலர் கோலமாவில் நம்ம கலர் அடித்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச சிம்பிளான, நான் எதுவுமே பிளான் பண்ணலை, என்ன வருதோ அதை அந்த டைமுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு அது கலர்லாம் அடித்த பிறகு பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம முன்னாடிலாம் நம்ம வந்து அதெல்லாம் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். பட் ஒரு ஏஜ் ஆன பிறகு போ என்ன கிடக்குது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நமக்கு நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதெல்லாம் செஞ்சிட்ட பிறகு நம்ம பார்க்கும் போது ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கொடுக்கும். நம்ம சின்ன வயசில் இருக்கும் போது மார்கழி மாதம் அப்படின்னாலே அந்த தெருவில் இருக்க எல்லா வீடையும் பார்ப்போம். எல்லாருமே வந்து விடிய காலையிலே வந்து 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கோலம் போட்டுட்டு அந்த நடுவில் வந்து ஒரு கொஞ்சம் சாணம் பிடிச்சி வச்சு அதில் பூவெல்லாம் வைப்பாங்க.
நாங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் கோலத்தை போய் பார்த்துட்டு யார் வீட்டு கோலம் நல்லா இருக்குது, நம்ம வீட்டு கோலத்தோட யார் சூப்பராக போட்டிருக்காங்க அப்படிலாம் பார்த்தா இதெல்லாம் எனக்கு இருக்குது. இப்போ கூட எனக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது. அதுக்கப்புறம் மேரேஜ்லாம் ஆன பிறகு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க பிறகு அதெல்லாம் எங்கேருந்து செய்கிறது, நடந்து போனாலே எல்லோரும் வாசலில் வந்து காலை வச்சு அழைச்சிருவாங்க, இடமே கிடையாது, தாராளமாக இல்லாத இடத்துல நம்ம எதுக்கு பண்ணிட்டு அப்படிங்கிற ஒரு தாட்டு வந்த பிறகு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டே போக ஆரம்பிச்சிச்சு. சிம்பிளாக கோலம் மட்டும் போட்டோமா அப்படிங்கிற மாதிரி விட்டுருவோம். பட் அந்த கலர் அடிக்கிறதெல்லாம் நமக்கு எப்படி போட்ட கொஞ்ச நேரத்துலேயே அலைஞ்சிருமே, அதுக்கு எதுக்கு நம்ம அதை அவ்வளோ மெனக்கட்டு அதை போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போ வந்து மார்கழி மாதம் அப்படிங்கும்போது அந்த டைம்லையாவது நம்ம கொஞ்சம் கலர் போட்டு கோலம்லாம் போடுவோமே அப்படிங்கிறதுக்காக சிம்பிளாக வந்து ஒரு கோலம் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். என்ன டிசைன் வருதோ அந்த நேரத்துக்கு அதை போட ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தான் போடணும் அப்படிங்கிற பிளான்லாம் எதுவுமே இல்லை, வரதை போடுவோம், அதுக்கேற்ற மாதிரி நம்ம கலர் அடிச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து தனியாக உட்காந்து பண்ணும்போது அம்மா நினப்பு தான் வந்துச்சு. ஏன்னா அம்மா வந்து கோலம் போடும்போது எனக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க கோலம் போட்டாங்கன்னா நான் கலர் அடிப்பேன், நான் கோலம் போட்டால் அவங்க கலர் அடிப்பாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து நிறைய விஷயங்கள் செஞ்சிட்ருப்போம். இன்றைக்கி நான் மட்டும் தனியாக வந்து வீடியோலாம் எடுத்துக்கிட்டு அதே சமயத்தில் கோலமும் போட்டுட்டு கலரும் அடிச்சுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் செய்யும் போது நிறையாவே அம்மா எனக்கு நினப்பு வந்தாங்க. அவங்க எனக்கு வீடியோ நான் கலர் கோலம் போடும் போதோ சரி, இல்லை கோலம் போடும் போதோ சரி, எனக்கு அங்கங்கே வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்ருப்பாங்க. இப்போ நான் மட்டும் இருக்கிறனால நான் மட்டும் வந்து கேமரா வச்சு ஸ்டாண்டு வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நிறையாவே அம்மாவை நான் மிஸ் பண்ணேன். அப்புறம் வந்து நிலவாசலில் கோலம்லாம் போட்ட பிறகு வாசலில் விளக்கேற்றி முடித்த பிறகு தான் ஒரு திருப்தி கிடச்சிச்சு. செவ்வாய் ஓரை எப்படி நமக்கு காலையில் 6 to 7, மதியானம் 1 to 2, night வந்து 8 to 9, அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரை வந்து அதே டைம் தான். அந்த டைம்லேயும் நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஓரை அறிஞ்சு எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அதனாலே சில பேர் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அந்த ஓரை டைமில் வந்து செய்வாங்க. அந்த நம்பிக்கை சில பேருக்கு இருக்குது. நான் பூஜை பண்ணுறதுல வந்து வெற்றிலை தீபம் போடுறதா இருந்தாலும் சரி, அந்த வெள்ளிக்கிழமை நிலைவாசல் பூஜை செய்கிறதாலும் சரி, அந்த ஓர டைமில் செய்யும் போது அது நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம அந்த டைமில் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதுபோல் கோலம்லாம் போட்டு முடித்த பிறகு வாசலையும் விளக்கேற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. எல்லா விஷயமே நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு மனசு சந்தோஷத்தோட இந்த வீடியோவில் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோ வந்து பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு நிறைய மோட்டிவேஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால மட்டும்தான் எனக்கு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போட தோணும். உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்போ வரையும் கிடைச்சதே எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Keep support me. Bye bye my dear சலா குட்டீஸ்.